ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நம்மளுடைய கிளிமுக்கு விசிறல் சேனலில் வந்து வீடியோ போட்டு அதில் அமௌண்ட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட் இன்றைக்கி தீர்த்துக்க போகிறேன். எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். கிளிமுக்கு விசிறலை பற்றி நிறைய வீடியோ போட்டிருப்பேன். நீங்களும் முடிஞ்சால் டைம் கிடச்சா போய் பாருங்கள். கிளிமூக்கு விசிறல் சேவலை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ இதுக்கு அமௌண்ட்டு வருதா இல்லையா, இது மானிட்டைசேஷன் சேனல் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்ல, அதுக்கு உங்களுக்கு வீடியோ காட்டுற மாதிரி எவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்குன்னு. இந்த ஒய்டி ஸ்டுடியோன்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு இது இன்னொரு சேனல், நம்மளுடைய Prakash Integrated Farm channel போய்க்கலாம். இவ்வளோ சேனல் இருக்குது பாருங்கள். நம்ம மெயினாக ரன் பண்ணுறது ஒரு சேனல் தான் ரன் பண்ணுறோம். ஃபேஸ்புக்கில் ரன் பண்ணுறோம், அதுவும் மானிட்டைசர் தான். இப்போ இதில் வந்து எவ்வளோ மணி வந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், ஏன்னு இருக்கும் பாருங்கள். அந்த ஏன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதத்துக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 76.02. இந்த மாதத்துக்குள்ள கடைசியாக ஒரு 2-3 மாதம் எனக்கு இந்த வந்த டாலர் இவ்வளோ தான். இது வந்து வியூ ஆக்டிவிட்டி போய் பாருங்கள், அவ்வளோதான். எப்போ இருந்து பாருங்கள், இது ஏர்னிங் பீரியட் ஜூலை 2023லேருந்து ஆகஸ்ட் 2024 வரைக்குமே இவ்வளோ தான் அமௌண்ட்டு. ஸோ இப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, மொத்தமாக அனாலிட்டிக்ஸில் போய் பார்த்தோம்னா தெரியும் அமௌண்ட்டு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா. வியூஸ் எவ்வளோ காட்டுது பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து 28 டேஸில் வந்து 1,60,000 வியூஸ் நமக்கு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், 1,16,000 வியூஸ் போயிருக்கு. 7 டேஸில் வியூஸ் வந்து பாருங்கள், ஒவ்வொரு வீடியோக்கு எவ்வளோ போயிருக்குன்னு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்குன்னா பாருங்கள், 16,000 வியூஸ் போயிருக்கு. இப்போ இதில் ரெவன்யூன்னு இருக்கு பாருங்கள், அதில் போயிருங்க. ரெவன்யூ உள்ள போய் பார்த்தோன்னா இந்த மாதம் வந்து மட்டும் 291 ரூபாய், டாலர் கிடையாதுங்க, ரூபாய். ஒவ்வொரு மாதம் எவ்வளோ வந்திருக்கு போட்டிருக்கோம். இப்போ இது வரைக்கும் நம்ம எவ்வளோ வந்திருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லைஃப் டைம் போட்டு பார்த்தோம்னா டோட்டல் அமௌண்ட்டு, ஏர்னிங் அமௌண்ட்டு இதுதான் 1,19,968 ரூபா நமக்கு இது வரைக்கும் வந்திருக்கு. இப்போ இதில் பாருங்கள், இடையில ஒரு காலகட்டத்தில் நல்லா நமக்கு வந்து வியூஸ் போச்சு. அப்போ நிறைய அமௌண்ட் வந்தது, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லைஃப் டைம் போய்க்கலாம். யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க கொஞ்சம் கவனிங்க. இப்போ பாருங்கள், 2018 சம்திங்கில் 2016 17லேயே நம்ம சேனல் ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நல்ல அமௌண்ட்டு போச்சு. அப்புறம் மறுபடியும் 2021 மறுபடியும் அமௌண்ட்டு நல்லா வந்துச்சு, அப்புறம் குறைஞ்சிருச்சு. இந்த நல்லா அமௌண்ட்டு வந்த டயத்தில் எதனால் அமௌண்ட்டு நல்லா வந்துச்சுன்னா, அந்த நேரத்தில் நம்ம வீடியோஸ் வந்து ட்ரெண்டிங் ஆச்சுங்க. மறுபடியும் ஏன் ட்ரெண்டிங் ஆகலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1500 வீடியோ யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் நம்ம சேனல்லேருந்து. ஸோ அதுதாங்க நம்மளுடைய மெயினான ஒரு ட்ராபேக்கு. நம்ம சேனல் வந்து ஃபர்தராக க்ரோத் கம்மியானது காரணமே அதுதான். 1500 வீடியோஸ் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கான ரீசன் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். யூடியூபுடைய பாலிசிஸ் எல்லாம் நிறைய சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ நம்ம வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து சேனலை ரன் பண்ண முடியாமல் போய் சில சுச்சுவேஷனால் 1500 வீடியோஸ் அழிச்சிட்டோம். இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து 1,29,000 பேர் இருக்காங்க. நமக்கு வந்தால் மட்டும் 1,19,000 ரூபா இது வரைக்கும் சேர்ந்துருக்கு. 1,12,000 வரைக்கும் நம்ம அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக்கில் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. ஆனால் அதில் ஃபேஸ்புக்கில் சேனல் இருக்குது. ஆனால் அதில் எவ்வளோ கூட வந்திருக்காது. அதில் இன்னும் ஒரு முறை கூட நான் பணம் எடுத்தது இல்லை. பட் ஆனால் அதுலேயே ஒரு $50,000 வந்துருச்சு. இப்போ ஷார்ட்ஸு, லைவு இப்படி எல்லா இதுலையும் எவ்வளோ வியூஸ் போகுது, எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு தனியாக வந்து அந்த சிம்பிள் காட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், தனியாக சிம்பிள் காட்டும். சரிங்களா? எல்லாமே இதில் போட்டிருப்பேன். அதேமாதிரி நம்ம அதில் இப்போ ஒரு சேனலுக்குள்ளே வர்றீங்கன்னா அதில் பாப்புலர் வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டும். உள்ளே வந்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெயினான ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ காட்டும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஷார்ட்ஸ் காட்டும். ஏன்னா இதெல்லாம் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம் எல்லாமே. பாப்புலர் வீடியோஸ் கீழே பாருங்கள், பாப்புலர் வீடியோஸ் இதெல்லாம் பாப்புலரான வீடியோஸ் காட்டும். தெரியுங்களா? அப்புறம் லைவ் ஸ்ட்ரீம்ஸ் காட்டும் அந்த மாதிரி. அப்புறம் மறுபடியும் ஷார்ட்ஸ் காட்டும், அந்த மாதிரி காட்டும். ப்ளேலிஸ்ட் காட்டும். இப்போ இது வந்து லேட்டஸ்ட் வீடியோஸ், இது லேட்டஸ்ட் ஷார்ட்ஸ், இது லைவ் வீடியோஸ். ஏன் லைவ் வீடியோ அதிகம் போடுறது இல்லைன்னா, இப்போ லைவ் கொஞ்சம் நாள் அதிகம் நான் வர்றதில்லை. அதனால் நிறைய லைவ் வந்து டெய்லி 2 லைவ் வருவேன். முதல்லலாம் கூடிய அளவில் லைவ் வீடியோ வருவேன். ப்ளேலிஸ்ட் போட்டு வச்சுக்கலாங்க. ப்ளேலிஸ்ட் போட்டு வச்சாலும் வியூஸ் நிறையா போகும். அது கம்யூனிட்டி அப்படிங்கிறது நம்ம போஸ்ட் போடுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் இதில் நிறையா வரும்.
மெம்பர்ஷிப் ஸ்டோர் இது ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் நமக்கு வந்து எப்போ ரெவன்யூ நிறைய வரும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு எனக்கு வந்த ரெவன்யூ உங்களுக்கு காட்டிட்டேன். நன்றி, வணக்கம்.